அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்ற உறவுகள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் உடனுக்குடன் காணொலிகளாக உங்களை வந்து சேரும். உலக மக்கள் தற்போது அதிர்ச்சியில் இருக்கிறார்கள். என்றும் இல்லாதவாறு இயற்கை அனர்த்தங்கள் அதிகரித்திருக்கிறது. நிலநடுக்கம், சுனாமி, அதே போன்று இயற்கை பேரழிவுகள், கடும் மழையால் ஏற்படுகின்ற இயற்கை பேரழிவுகள், புயல்கள், தாளமுக்கங்கள் போன்ற சம்பவங்கள் தற்போது அதிகரித்திருக்கிறது. வல்லரசு நாடுகளால் கூட எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலையில் தற்போது இந்த இயற்கை அனர்த்தம் பேரழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அண்மையில் உங்களுக்கு தெரியும், இலங்கையில் டித்வா புயல் ஏற்படுத்திய பேரழிவு எந்த அளவுக்கு அந்த நாட்டை காவு கொண்டிருக்கிறது என்பது நீங்கள் செய்திகளூடாக அறிந்திருப்பீர்கள். அதே போன்று இந்தியாவாக இருந்தாலும் சரி, பாகிஸ்தான், சீனா, அதே போன்று அமெரிக்கா, ஜப்பான், எந்த ஒரு வல்லரசு நாடாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய திறமைக்கு அப்பாற்பட்ட இந்த இயற்கை அனர்த்தம் சீற்றம் கொள்கிறது. பல உயிர்கள் இந்த இயற்கை அனர்த்தத்தால் மடிந்து கொண்டிருக்கின்றன. யாராலும் கட்டுப்படுத்த முடியாத, யாராலும் எதிர்வு கூற முடியாத, யாராலும் தடுக்க முடியாத ஒரு அனர்த்தமாக இயற்கை அனர்த்தம் தற்போது இந்த பூமியில் அதிகளவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு 10 வருடங்களை முன்னோக்கி எடுத்துக்கொண்டால் 10 வருடங்களுக்கு முன்பு இயற்கை அனர்த்தங்கள் எப்படி எவ்வாறு இடம்பெற்றிருந்தது, எந்த அளவு இடம்பெற்றிருந்தது, தற்போது 10 வருடங்களுக்கு பின்பு இயற்கை அனர்த்தங்களின் அதிகரிப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது, இது தொடர்பாக நீங்கள் ஒரு ஆய்வை மேற்கொண்டால் இந்த வானிலை தொடர்பான ஒரு தீர்க்கமான முடிவை உங்களால் பெற முடியும். அதிகளவான இயற்கை அனர்த்தங்கள் இந்த பூமி பந்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது ஒரு உலக அழிவுக்கான எச்சரிக்கையாக கூட இருக்கலாம் என்று கணிக்கப்படுகிறது. மக்கள் சுதந்திரமாக இருந்தாலும் இந்த இயற்கை அனர்த்தத்தில் இருந்து எவ்வாறு தங்களை காப்பாற்றிக் கொள்வது என்று மிகவும் கவலையாகவும் ஒரு பயத்துடனும் யோசித்து வருகிறார்கள். அந்த அளவுக்கு இயற்கை அனர்த்தம் வெகுவாக பல நாடுகளை பாதித்துக் கொண்டிருக்கிறது. தற்போது ஜப்பானில் அதிகளவான நிலநடுக்கங்கள் பதிவாகி கொண்டிருக்கின்றன. அங்கே சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஏற்கனவே இயற்கை அனர்த்தங்களால் சுனாமியால் ஜப்பான் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தற்போது ஜப்பானில் நிலநடுக்கம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. உடனடியாக நாட்டு மக்களை குறித்த இடத்தை விட்டு வெளியேறுமாறு அரசு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இது தொடர்பாக இந்த காணொலியில் மிகச் சுருக்கமாக நாங்கள் பார்க்க போகிறோம். வடகிழக்கு ஜப்பானில் இன்று காலை 6.7 ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. இது உள்ளூர் நேரப்படி காலை 11:44 மணியளவில் அமோரி மாகாண கடற்கரையில் 20 கிலோமீட்டர் ஆழத்தில் பதிவாகி இருப்பதாக ஜப்பான் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதாவது ஜப்பான் நேரப்படி 11:44 மணியளவில் ஜப்பானுடைய அமோரி மாகாண கடற்கரையில் 20 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் பதிவாகி இருப்பதாக ஜப்பானுடைய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது.
இந்த நிலநடுக்கத்தால் சுனாமி எச்சரிக்கையும் உடனடியாக விடுக்கப்பட்டிருக்கிறது. அலைகள் 1 மீட்டர், அதாவது 39 அங்குலம் வரை எழக்கூடும் என்றும் எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த திங்கட்கிழமை அதே பகுதியில் ரிக்டர் அளவுகோலில் 7.5 பதிவான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து டோக்கியோவின் கிழக்கே உள்ள வடக்கு கொக்கைடோவிலிருந்து சிபா வரையிலான பகுதி மக்களுக்கு மற்றொரு வலுவான நிலநடுக்கம் ஏற்படக்கூடும் என்பதால் விழிப்புடன் இருக்குமாறும் அரசாங்கம் சிறப்பு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. ஆகவே ஜப்பானில் கடந்த திங்கட்கிழமையும் ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. தற்போது இன்று காலையும் ஒரு பாரிய நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் அந்த பகுதியில் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதாக ஜப்பானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அலைகள் 1 மீட்டர், அதாவது 39 அங்குலம் வரை எழக்கூடும் என்பதால் நாட்டு மக்கள் உடனடியாக அந்த இடத்தை விட்டு வெளியேறுமாறு எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் பாரிய அளவிலான நிலநடுக்கங்கள் தொடர்ச்சியாக ஜப்பானை தாக்கி வருவதால் சுனாமி எச்சரிக்கை, அதாவது சுனாமி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் உடனடியாக மக்களை வெளியேறுமாறும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.